Zee தமிழில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு வர சீரியல் தான் valliyin velan serial. நம்ம வள்ளி வேலனோட பேருக்காகவே இந்த சீரியலை பார்க்குற ரசிகர்கள் அதிகமான பேருன்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த சீரியலை தயாரிச்சுட்டு வந்த டைரக்டர் வந்து திடீர்னு இந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்களா. எல்லா சீரியல்ஸ்லேயுமே வந்து ஹீரோ ஹீரோயின் இல்லைன்னு சொன்னால் அதில் நடிக்கிற துணை கதாபாத்திரங்கள் தான் மாறும்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ வர சீரியல்ஸில் நிறைய தயாரிப்பாளர்கள் மாறிட்டு வராங்களாம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா சந்தியா ராகம் சீரியலை தயாரிச்சுட்டு வந்த டைரக்டர் தான் valliyin velan சீரியலை தயாரிச்சுட்டு வந்தாங்க. ஸோ சந்தியா ராகம் சீரியல்ல இருந்து அவர் பிரச்சனைப்பட்டு அந்த சீரியலை விட்டு விலகினதால இப்போ அந்த சீரியலை தயாரிச்சுட்டு வரவங்க அண்ணா சீரியலுக்கு தயாரிப்பாளராக இருக்கிற அந்த டைரக்டர் தான் இப்போ சந்தியா ராகம் சீரியலுக்கு ஸ்டோரி எழுதிட்டு வராங்களாம். இப்போ அந்த சீரியலில் வந்து தயாரிப்பாளராக இருக்கிறவர் தான் valliyin velan சீரியலில் இருந்திருக்காரு. ஸோ இப்போ அவர் தான் இந்த சீரியல்லையும் பிரச்சனைப்பட்டு திடீர்னு விலகியிருக்காரா. அது என்ன பிரச்சனைன்னு இப்போ வரைக்கும் தகவல் வெளியாக இல்லை. இப்போ பார்த்தோம்னா நிறைய சீரியல்ஸில் வந்து தயாரிப்பாளர்களுக்கு இடையில வந்து பிரச்சனை வந்து மாறிக்கிட்டே இருக்காங்க. இதனால ஸ்டோரி எல்லாம் வந்து டிஃப்ரெண்டாக எடுபட்டுட்டு இருக்கு. ஆரம்பத்தில் பார்த்தோம்னா சந்தியா ராகவ் சீரியலில் வந்து ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தோம்னா ஒரு ஜவ்வாவே எடுத்துட்டு போகிறாங்க. அண்ணா சீரியலை வந்து தயாரிச்சுட்டு வர அந்த டைரக்டர் தான் இப்போ சந்தியா ராகவ் சீரியலுக்கும் ஸ்டோரி எழுதிட்டு வராங்க. ஸோ அண்ணா சீரியல் வந்து அடிக்கடி ட்விஸ்ட் கொடுத்தாலும் இந்த சந்தியா ராகவ் சீரியலில் கொஞ்ச நாட்களாகவே வந்து ஜவ்வாவே இழுத்துட்டு போகிறாங்க. அது என்ன காரணம்னு இப்போ வரைக்கும் யாருக்கும் புரியவே இல்லை. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா valliyin velan சீரியலை விட்டும் விலகிட்டாங்களா. இப்போ இந்த valliyin velan சீரியலுக்கு வந்து தயாரிப்பாளராக இருக்க போறது சந்தியா ராகவ் சீரியலை தயாரிச்சுட்டு வர அந்த டைரக்டர் தானா. ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த டைரக்டர் இந்த ஸ்டோரியை வந்து சூப்பராக கொண்டு போன மாதிரி இப்போ வரப்போற இந்த டைரக்டரும் நல்லா ஸ்டோரியை கொண்டு போவாங்களான்னு பார்க்கலாம்.